அவை முன்னவர்களை மதிப்போடு வணங்கி இந்த அற்புதமான மாநில அளவிலான ஆசிரியர்களுக்கான அறிவியல் மாநாட்டில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மனிதனின் அடிப்படை தேவையை எது தீர்க்க வல்லதோ அதுவே கல்வியின் அடிப்படை லட்சியம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். கற்றல் மூலம் நாம் அடைகின்ற அறிவை கொண்டு பிறருக்கு அது பயன் தரும் என்றாலும் அதுவும் கல்வியின் அடிப்படை லட்சியம் என்கிறார். அறிவியல் பாடம் என்பது மற்ற பாடங்களை விட முற்றிலும் மாறுபட்டது. பல ஆயிரம் கேள்விகளை கேட்க வைத்து அதற்கான விடையை பெறச் செய்வது. உண்மையின் ஒட்டுமொத்த உருவமே அறிவியல். அறிவியல் பாடம் நான்கு சுவர்களுக்குள் அடங்கும் நிகழ்வல்ல, அது அடிமனதில் எழும் தீப்பிழம்பு. அறிவியல் என்பது எங்கே, ஏன், எப்படி என்ற வினாக்களை கேட்டு அதற்கான பதிலை பெறுவது. கடந்த 10 ஆண்டுகளாக என்னுடைய கல்விப் பணியில் நான் முன்னெடுத்துச் சென்ற புதுமையான கற்றல் அனுபவங்களை இந்த சபையில் நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தலைப்பு புதிய செயல்பாடுகள் மூலம் கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துதல். பொதுவாக ஒரு அறிவியல் வகுப்பறை என்றால் அனைத்து மாணவர்களுக்கும் சற்று மாறுபட்டதாகவே அது அறியப்படும். அந்த வகையில் என்னுடைய வகுப்பறையின் முதல் செயல்பாடே அறிவியல் பாடலோடு கொண்டுதான் நான் தொடங்குவேன். அந்த பாடல் வரிகளானது அந்த மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டவல்லது, தைரியத்தை ஊட்டவல்லது, மேலும் ஆர்வத்தை தூண்டவல்லது. அந்த பாடலின் இரு வரிகள்: அறிவியல் பாடம் படிப்போமே, ஆழ்ந்த அறிவை பெறுவோமே
என தொடங்கும் கடைசி இரண்டு வரிகள்,
நடத்தையில் மாற்றம் கண்டிடவே நாளும் பள்ளிக்கு வருவோமே என்ற பாடலோடு அனைத்து மாணவர்களும் பாடி முடித்தவுடன் மேலும் முத்தாய்ப்பாக மூன்று உறுதிமொழிகளை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஒன்று, நான் தன்னம்பிக்கை உடையவன். இரண்டு, நான் சக்தி பெற்றவன். மூன்று, நான் சாதிக்க பிறந்தவன்.
இதன் மூலம் மாணவர்களின் ஆர்வத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்து விட்டேன். அடுத்தது, என்னுடைய ஒவ்வொரு பாடத்தின் இடையிடையே அந்த பாடப்பகுதி முக்கிய வார்த்தைகளை கொண்டு பல்வேறு அறிவியல் பாடல்களை எழுதி அப்பொழுதே மாணவர்களுக்கு பாடி அதில் மேலும் மேலும் ஆர்வத்தை ஊட்டிவிடுவேன்.
உதாரணமாக அளவீடு பாடம் என்றால், நீளம், நீரை, காலம், வெப்பநிலை அடிப்படை அளவுகள் என்போம். மீட்டர், கிலோகிராம், வினாடி, கெல்வின் அடிப்படை அலகுகள் என்போம். நீளத்தின் அலகு மீட்டர், நிறையின் அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி, காலையில் தினமும் நீ படி. இதுபோன்ற பல்வேறு பாடல்களை அந்த பாடத்துக்கு தகுந்தவாறு எழுதி உடனுக்குடன் மாணவர்களோடு பாடி மகிழ்வேன். இன்றைய சூழலில் பெரும்பாலான அரசு பள்ளிகளில் ஆய்வகங்கள் இருக்கிறது, அரைகுறையாக உபகரணங்கள் இருக்கிறது. ஆனால் முழுவதும் பராமரிப்பு இல்லாததால் அதை கையாள முடியாத சூழல் உருவாகிறது.
அதனை உறுதி செய்தாலே பாதி வெற்றியை மாணவர்கள் அறிவியல் மூலம் அடைந்துவிட முடியும். அது என்னுடைய முதல் கோரிக்கையாக இந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிட்டுள்ளேன். அடுத்தது, ஒரு சிறந்த வகுப்பறை என்பது எது? மாணவர்களை மையப்படுத்தியதாக அது இருக்க வேண்டும். மாணவர்களின் முழு கவனமும் அந்த பாடத்தின் மீது இருக்கின்றவாறு அந்த பாடம் அமைய வேண்டும். இடையிடையே மாணவர்களை சிறு சிறு கேள்வி எழுப்பி அவர்கள் அளிக்கும் பதிலுக்கு தகுந்தவாறு சிறு சிறு பரிசுகளை கொடுத்தால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மாணவர்கள் எழுந்து நின்று கேள்வி கேட்க தூண்டும் வகையில் அந்த பாடம் அமைய வேண்டும். மாணவர்கள் கேள்வி கேட்க கேட்கத்தான் அவர்களுக்கான புரிதல் அங்கே நிகழ்ந்து விடுகிறது. அதன் மூலம் அவர்கள் பயன்பெறுகிறார்கள். கேள்வி கேட்காத வகுப்பறையால் எந்த பலனும் இல்லாமல் போகிறது. ஆக மாணவர்கள் கேள்வி கேட்கும் திறனை வளர்த்து கொள்ளும் விதம் எனது வகுப்பறையை நான் அமைத்திருக்கிறேன். அதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். கேள்வி கேட்க வேண்டுமென்றால் மாணவர்கள் முதலில் கேள்வியை உருவாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக வாரத்தில் கடைசி நாட்களில் நடத்தப்பட்ட பாடத்திலிருந்து தவறாமல் வினாக்களை மாணவர்களாகவே எடுத்து எழுதி அதை கேள்வியாக கேட்க செய்வேன். அதை மறுநாள் வினாடி வினா என்ற அடிப்படையில் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக கேள்விகளை கேட்க செய்து அதற்கான மதிப்பெண்களை வழங்கி அவர்களுக்கு பாராட்டு வழங்குவேன். அதன் மூலம் மாணவர்களின் படிக்கும் திறன் மேம்படுகிறது. வினாக்களை உருவாக்கும் திறன் மேம்படுவதால் இயல்பாகவே அவர்களுக்கு பதில் கூறும் எண்ணம் உதயமாகிறது. இதன் மூலம் மாணவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் சந்திக்க இருக்கும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கும் நேர்முக தேர்வுகளுக்கும் பெரு உதவியாக இருக்கும் என்பது நான் நம்பினேன். அதனால் வெற்றியும் பார்த்திருக்கிறேன். அடுத்தது, பொதுவாக அறிவியல் என்றாலே செய்முறைகள் தான். அந்த செய்முறைகளை முடிந்தவரை இருக்கின்ற பொருட்களை வைத்து தவறாமல் பாடம் சார்ந்த அனைத்து செய்முறைகளையும் நான் செய்து காட்டி விடுவேன். மாணவர்களையும் செய்ய வாய்ப்பளிப்பேன். ஒருவேளை செய்ய முடியாத போனால் அதனை காணொலி காட்சி மூலமாக மாணவர்களுக்கு வழங்கியிருக்கிறேன். குறிப்பாக 6 ஆண்டுகளுக்கு முன்வரை எந்த பள்ளியிலுமே ஹைடெக் லேப் பயன்பாடு இல்லாத இருந்தது. அதற்கு முன்னமே நான் சொந்தமாக கம்ப்யூட்டர், லேப்டாப், ப்ரொஜெக்டர், ஸ்பீக்கர் என்று வாங்கி வைத்துக்கொண்டு என்னுடைய வகுப்பறையிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அந்தந்த வகுப்பறையில் மாணவர்களுக்கு அதை பாடத்தில் உள்ள கருத்துக்களை ஒளிக்காட்சியாக, காணொலி காட்சியாக அதை நான் அவர்களுக்கு காண்பித்திருக்கிறேன். உடனுக்குடன் புரிய வண்ணம் செய்திருக்கிறேன். அதனால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். இனி வரும் காலங்களில் அனைத்து வகுப்பறையிலும் ஸ்மார்ட் கிளாஸ்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் மிக சிறப்பாக அமையும் என்பதை என்னுடைய ஆய்வில் குறிப்பிட்டுள்ளேன். அடுத்தது, வெளியே செல்லாமல், வெளி உலகம் பார்க்காமல் அறிவியலை முழுமையாக நம்மால் கற்றுக்கொள்ள முடியாது. உயிருள்ள உயிரற்ற காரணிகளை நாம் தெரிந்து கொள்வதன் மூலம்தான் அதற்குண்டான தொடர்புகளை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக வெளியில் உள்ள உயிருள்ள உயிரற்ற காரணி அறிந்து கொள்ள ஒரு களப்பயணம் மிக அவசியமாக தேவைப்படுவது என்பதை உணர்ந்த நான் அதற்காக மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு வகுப்பிற்கும் களப்பயணங்களை ஏற்படுத்தி அருகிலுள்ள ஏரிகள், குளம், குட்டைகள், வயல்வெளிகள் அழைத்துச் சென்று மாணவர்கள் பார்க்கின்ற தாவரங்களுடைய வேறுபாடுகள், அதாவது ஒரு வித்திலை தாவரம் எது, இருவித்திலை தாவரம் எது என்பதை இலை மூலம், வேர்கள் மூலமும் மலர்கள் மூலம் அவர்களை வேறுபடுத்தி அறிந்து உணர வைத்திருக்கிறேன். அவர்கள் பார்க்கின்ற தாவரங்களுடைய அறிவியல் பெயர்களை உடனுக்குடன் சொல்லி அதை எழுதி கொள்ள அறிவுறுத்தினேன். மேலும் அருகில் உள்ள சுயதொழில் நிறுவனங்கள், கோழி பண்ணைகள், தபால் நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அந்த கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகம், பொது சேவை மையம் என்று பல்வேறு இடங்கள் அழைத்துச் சென்று மாணவர்களை பல்வேறு கேள்விகள் கேட்க வைத்து அவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அதன் மூலமாக அவருடைய பொதறிவு வளர்ந்ததையும் வெளி உலக அனுபவத்தை பெற்றதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். 20-30 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நான் சிறுவயதாக இருந்தபோது எங்கள் பள்ளியில் ஆண்டுதோறும் தவறாமல் கல்வி சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பிள்ளைகளின் பாதுகாப்பு என்ற போர்வையில் அவர்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய அனுபவத்தை கொடுக்க முடியாமல் போகிறது. கல்வி சுற்றுலாவே இல்லை என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இன்றைய பாடப்புத்தகத்தில் சில பகுதிகளை குறிப்பிட்டு இதை கல்வி சுற்றுலாவாக சென்று அனுபவிங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும்.
மாணவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க பள்ளி விடுமுறை நாட்களில் நான் தனிப்பட்ட முறையில் பெற்றோர்களை அணுகி அவருடைய அனுமதியோடு ஒவ்வொரு முறையும் 25 அல்லது 30 மாணவர்களை ஒரு வேனில் எடுத்துக்கொண்டு ஒரு நாள் முழுவதும் சுற்றுலாவாக அழைத்துச் சென்று அவர்களுக்கு அற்புதமான பல்வேறு இடங்களை காண்பித்திருக்கிறேன். அதனால் அவர்களுடைய இன்னும் கூடுதலான அறிவுகளை பெற அது வாய்ப்பாக இருந்தது நான் உணர்ந்தேன். உதாரணமாக நான் இதுவரை அழைத்துச் சென்ற இடங்கள் தமிழகத்தின் தலைநகரம் சென்னையின் பல்வேறு இடங்கள், வேடந்தாங்கல், மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் மற்றும் பிச்சாவரம், சிதம்பரம், பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள திருவக்கரை, கல்மர பூங்காக்கள், அதன் அருகிலுள்ள ஆற்றுப்படுகைகள், செஞ்சிக்கோட்டை என்று பல்வேறு இடங்களும் அழைத்துச் சென்று அவர்களுக்கு புதிய அனுபவங்களை கொடுத்திருக்கிறேன். எனது வகுப்பறையில் ஏற்படுத்துகின்ற வினாடி வினாவை அனைத்து மாணவர்களும் பொதுவாக அமர்ந்து பார்க்கின்ற வண்ணமாக மாதந்தோறும் அறிவியல் மன்றத்தை ஏற்படுத்தி அங்கு சிறு சிறு சோதனைகளை செய்து காண்பித்து அங்கே அறிவியல் விஞ்ஞானிகளின் வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து சொல்லியும் மாணவர்களுக்கு தெரிந்த விஞ்ஞானிகளை பற்றி பேசவும் வாய்ப்பளித்திருக்கிறேன். அதன் மூலமாக அவர்களுக்கு பொதறிவு வளர்வதை உணர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பள்ளி அளவில், மாவட்ட அளவில் நடைபெறும் பல்வேறு அறிவியல் கண்காட்சியில் பங்கு பெற செய்து அதிலும் சில பரிசுகளை பெற நான் வாய்ப்பளித்திருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டின் முடிவிலும் 10ஆம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்கு எதிர்கால திட்டம் என்பதை அறிந்து
அதை ஆசைப்படுபவர்களுக்கு தகுந்தவாறு ஆடைகள் அணிவித்து அவர்களுக்கு புகைப்படம் எடுத்து அதை தன்னுடைய வீட்டு சுவரில் மாட்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன். அதை அவர்கள் பார்க்கின்ற போது அந்த நிலை அவர்கள் எளிதில் அடைந்துவிடும் எண்ணம் அவர்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். Dreams are your driving force என்பது போல அவர்களின் கனவுகளே அவர்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். இதுவரை என்னுடைய வகுப்பறையில் நான் நிகழ்த்திய செயல்படுத்திய செயல்பாடுகள் மூலம் நான் அறிந்து கொண்டது என்னவென்றால், மாணவர்கள் வெறும் வகுப்பறையை மட்டும் விரும்புவதில்லை, அதையும் தாண்டி ஆய்வகத்திலும் களப்பயணங்களிலும் கல்வி சுற்றுலாக்களிலும் தன்னுடைய தேடல்களை அவர்கள் விரிவுபடுத்தி கொண்டே இருக்க ஆசைப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்தேன். அதற்கான வாய்ப்பை அளித்தேன். என்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் மூலம் மாணவர்களின் எதிர்காலத்தை உறுதி செய்ய வாய்ப்பளித்தேன். ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பில் 100% வெற்றியையும் பதிவு செய்திருக்கிறேன். எனவே என்னுடைய ஆய்வுக் கட்டுரையின் முடிவுரையாக, மாணவர்கள் விரும்பும் வண்ணம் நம்முடைய அரசின் பாடத்திட்டங்களும் செயல்பாடுகளும் அமைந்துவிட்டால் மிக சிறப்பாக இருக்கும். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இன்றைய காலகட்டத்தில் எது சவாலாக இருக்கிறது என்பதை வெளி அனுபவத்தை பெறும் வண்ணம் பல்வேறு கல்லூரிகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் தலை சிறந்த நிறுவனங்களை தேர்வு செய்து மாணவர்களை அழைத்துச் சென்றால் அவர்களின் உயர்கல்விக்கும் அது சார்ந்த வேலைவாய்ப்பிற்கும் மாணவர்களை உறுதிப்படுத்த முடியும். மேலும் இதன் மூலம் பல்வேறு விஞ்ஞானிகளை நாம் இந்நாட்டிற்கு உருவாக்க முடியும். இதுவரை வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி என் ஆய்வறிக்கையை முடிக்கிறேன்.